சர்ச்சைக்குரிய மரணங்களை சந்தித்த 7 பாலிவுட் நடிகைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுல parveen babi நேர்த்தியான வேடங்களை தேர்வு செய்து நடித்து பிரபலமான இவர் அடுக்குமாடி குடியிருப்பில் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். இவரது மரணம் குறித்த தகவல் தற்பொழுது வரை விடை தெரியாமலே உள்ளது. அடுத்தது நடிகை sridevi துபாயில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையில் மாரடைப்பு ஏற்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இவருடைய மரணம் குறித்து பல சர்ச்சைகளும் சந்தேகங்களும் இப்பொழுது வரை ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. அடுத்தது reema lagoo. மாரடைப்பு காரணமாக இவர் உயிரிழந்ததாக கூறப்பட்டாலும் இது இயற்கைக்கு மாறான மரணம் என சில தகவல்கள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அடுத்தது dhivya barathi. பேரழகியான நடிகை dhivya barathi தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். இதன் பின்னணி வெளிவராத மர்மமாகவே இன்றளவும் உள்ளது. அடுத்தது jiah khan. அவரது மரணம் தற்கொலை என்று தீர்மானிக்கப்பட்டாலும் அதை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் பொதுமக்களிடையே பெரும் யூகங்களையும் விவாதங்களையும் உருவாக்கியது. அடுத்தது நடிகை nimy. வயது தொடர்பான உடல்நிலை பிரச்சனைகளால் அவர் இறந்தாலும் இவரது மரணம் பல்வேறு யுகங்களுக்கு வழிவகுத்தது. அடுத்தது நடிகை meena kumar. கல்லீரல் பிரச்சனையால் இவர் மரணம் நேர்ந்ததாக கூறப்பட்டாலும் இவரின் மரணம் குறித்த நிறைய யுகங்கள் இருந்தன. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.